விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கள ஆய்வுல இன்னைக்கு ஒரு மிக சிறந்த தோட்டத்துல நிக்கிறோம். சார் வணக்கம். இன்னைக்கு பசுமை பூமி நம்ம தோட்டத்துல வந்திருக்கிறோம். இப்ப இது ஏறக்குறைய ஒரு 5.5 ஏக்கர். நம்ம இப்ப மண்ணை கள ஆய்வு செய்ய போறோம். நீரை கள ஆய்வு செய்துட்டோம். நீர் மேடம் குடிக்கிறதுக்கு TDS 500க்குள்ளதான் இருக்கு. நல்ல குடிநீர். இப்ப நீங்க இந்த தோட்டத்தை வாங்கிருக்கீங்க, என்ன பயிர் சாகுபடி செய்யறதுக்காக இந்த தோட்டத்தை வாங்கியிருக்கீங்க? எங்கள்கிட்ட என்னென்ன பரிந்துரைகள் எதிர்பார்க்க? அதாவது தென்னை மரம்,
அது போக உங்க சஜஷன் வச்சு வேலியோரம் என்ன மரம் வைக்கலாம், இந்த மண்ணுக்கு எது சூட்டபிள் ஆகுன்றதை
வேலி வரும். இந்த மண்ணுல என்ன செடி வளரும்? நீங்க தென்னை மரத்தை சூஸ் பண்ணுடைய பர்பஸ் என்ன?
தோப்பு வச்சு நடுவில் ஒரு வீடு வச்சிருக்கணும்னு ஆசை.
எனக்கு எனக்கு
ரெண்டாவது விஷயம், அது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்மியா இருக்கும்.
மெயின்டைன்.
மெயின்டெனன்ஸ் தென்னை மரத்துல கம்மியா இருக்கும். அதனால நம்ம தென்னை மரம் வந்து ஒரு ரிஸ்க் இல்ல, ஈஸியா மெயின்டைன் பண்ணிடலாம். அதுக்காக ரெண்டாவது வருமானமும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிர் தான் தென்னை மரம். அந்த வகையில சார் தென்னை மரம் சூஸ் பண்ணது சிறந்த பயிர்.